ஆட்சி அதிகாரத்தை அடைந்தால் இனத்தின் விடுதலை கைகூடும் என்று சீமான் பேசிக் கொண்டிருந்தபோது திடீரென ஆலயமணியும் முரசும் முழங்கியதால் பேச்சை சற்று நிறுத்திய சீமான் மீண்டும் உணர்ச்சி கொந்தளிப்புடன் பேசினார். திருச்சி ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சீமான் தெற்காசியாவின் ஆக சிறந்த அறிவாசான் Ambedkar என்று புகழ்ந்தார். அதிகாரம் மிக வலிமையானது என்றும் எல்லா துன்பப் பூட்டுகளுக்குமான திறவுகோல் ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்றும் Ambedkar கூறியுள்ளதை சுட்டிக்காட்டிய சீமான் அதை அடைந்தால் இனத்தின் விடுதலையை சாத்தியப்படுத்தலாம் என்று தெரிவித்தார். அப்போது ஆலய மணி ஒலித்ததால் சற்று நிறுத்திவிட்டு பேச்சை மீண்டும் தொடங்கினார்.
Ambedkar தெற்காசியாவிலேயே ஆகச்சிறந்த அறிவாசான் அவர் ஒருத்தர் தான். தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு தனி மனிதன் நூலகம் பெருசாக இருந்தது அவருடையதுதான். ஒரு மனிதன் வாழ்நாளில் 10,000 புத்தகம் படிக்கணும். அவன் 64,000 புத்தகம் படிச்சிருக்காரு. படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்தில் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நூலகம் எங்க இருக்கோ அங்க அறை எடுத்து தங்கி வாழ்ந்தவர் அண்ணல் Ambedkar. அவ்வளவு படிச்ச அறிவாசான் சொல்லிட்டார், அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டார். முடிஞ்சு போச்சு. எல்லா துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேன்ட்டார். ஓடு, அதை நோக்கி ஓடு, அதை விட்டா நமக்கு ஒரு வழியே கிடையாது. இந்த விடுதலை இல்லை, எல்லா விடுதலையும் சாத்தியப்படுத்திருக்கிற கடைசி தீர்வு உன் வெற்றி, உன் வெற்றி. அதை நோக்கி கடுமையாக உழைத்து இந்த விடுதலை என்ன, இனத்தின் விடுதலையை நீ சாத்தியப்படுத்தலாம். மத்தெல்லாம் தூக்கி தூர போடு. என்ன மணி அடிக்குது, முரசு அறையுது. சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.